மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்ங்கிறது உண்மை, 100க்கு 100 உண்மை. கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு யாரும் கொண்டு வரல.
சொல்லல.
ஏன்னா கணவன் அப்படிங்கிறது ஒரு ஆணுங்கிறது ஒரே ஸ்டாண்டர்ட் தான். இவன் இப்படி தான். மனைவி வந்ததை பொறுத்து தான் அந்த குடும்பத்தோடைய எதிர்காலம் சுபிட்சம்.
ம்.
ஒரு பொண்ணு அவங்க கட்டிக்கிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த மனைவி தான் அந்த குடும்பத்தோடைய எல்லா விஷயத்துக்குமே வந்து ஒரு தலைவி ஆகிறா. அதனால தான் அந்த குடும்ப தலைவின்னு சொல்றாங்க. குடும்ப தலைவன்றதெல்லாம் அதிகமாக எங்கே இருக்க குடும்ப தலைவியா இருக்கிறான் அப்படின்றதெல்லாம் வார்த்தைகள் அதுதான். அந்த பெண் வந்ததுக்கு அப்புறம் தான் மனைவி சார்ந்த பலம்னு ஒரு பலம் இருக்கு ஆண்களுக்கு. அந்த ஜாதகத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தாண்டி ஜாதகமே இல்லாம ஒரு பொண்ணை கட்டினதுக்கு அப்புறம் ஒருத்தனுடைய உயர்வு பயங்கரமா இருக்கும்.
ம். ம்.
சில பேரை கட்டும்போது பார்த்தா கீழே போற நிலைக்கெல்லாம் வந்துடும். இதுக்கு பேர் மனைவி சார்ந்த பலம்.
ஓ!
ஒரு பெண்ணை அவன் கட்டினதுக்கு அப்புறம் இவனுக்கு வந்து ஒரு நிறைய மாற்றங்களை உருவாக்கும். அது அவனுடைய வாழ்க்கை தரத்தெல்லாம் மாற்றும்.
ம்.
அது வரைக்கும் அவன் சாதாரண 40 வயசா கூட இருக்கட்டும் ஆணுக்கு சராசரியா போயிட்டு இருக்கிறவன் அந்த கட்டின நிறைய சேஞ்சஸ் வரும் பாருங்க.
ம். ம். ம்.
காரணம் மனைவி அமைவதெல்லாம் அவ வந்ததுக்கு அப்புறம் தான் மாற்றம். இறைவன் கொடுத்த வரம்னா அவ வந்ததுக்கு அப்புறம் அந்த குடும்பம் சுபிட்சமாகவும் நல்ல மேல இருக்கிறது. இல்லை நம்ம வசதிங்கிறத கூட இதில் சேர்க்க வேண்டாம், சந்தோஷம்னு இருக்கு இல்லையா, அந்த சந்தோஷம் அதிகப்படுத்துறதே மனைவி வந்துதான்.
ம். ம்.
அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடும். அதான் எங்க வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வந்துட்டான்னு சொல்லுவாங்க பாருங்க.
ஆமா.